மருந்து சாப்பிட்டு ஒரு நோயை குணப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. உணவில் தீர்வை தேடுங்க. ஏன் தெரியுமா? மருந்து சாப்பிட்டே உங்கள் உணவை நீங்கள் குணப்படுத்துறீங்க அப்படின்னா, உங்கள் நோயை நீங்கள் குணப்படுத்துறீங்கன்னா மன அழுத்தம் தான் அதிகமாகும். நோய் குணமாகவே ஆகாது. உணவில் தான் தீர்வு இருக்குது. ஏன்னா நம்ம நோய் வந்ததுக்கு காரணமே உணவை மாற்றி சாப்பிட்டனால தான். உணவை தப்பு தப்பாக சாப்பிட்டோம். இப்போ பெட்ரோல் பைக்கில் டீசல் போட்டால் என்ன ஆகும்? அந்த பெட்ரோல் பைக்கு இன்ஜின் சீஸ் ஆகிடும். அது மாதிரி டீசல் வண்டியில் பெட்ரோல் போட்டால் என்ன ஆகும்? அப்போ என்ன ஆகும்? அந்த டீசல் வண்டி டீசல் இன்ஜின் வந்து சீஸ் ஆகிடும், அவ்வளோதான். அதுபோல் தான் எல்லா உணவும் உயர்ந்ததாக இருக்கலாம். மாமிச உணவுங்கிறது நாம் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக அது தாழ்ந்தது, தாவர உணவு தான் உயர்ந்தது அப்படி கிடையாது. நாம் என்ன உணவு சாப்பிடணும்? இயற்கை எதை சாப்பிடுவதற்கு நம்மை அனுமதித்திருக்கிறது. சிங்கம் வந்து காய்கறிகளை சாப்பிட்டா அது சிங்கமாகவே இருக்காது. அதுக்கு அவ்வளோ கோபம் இதெல்லாம் இருக்காது. அது சிங்கமாகவே இருக்காது. சிங்கம் மாமிசம் தான் சாப்பிடணும். மனிதர்கள் காய்கறிகளை தான் சாப்பிடணும். மனிதர்களுக்கு மென்மை தான் பாதுகாப்பு. மென்மையானவர்கள் மனிதர்கள். அப்படி இருக்கும்போது அப்போ மனிதர்கள் வந்து தாவர உண்ணிகள் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதனால் மனிதர்கள் தாவர உண்ணிகள். அப்போ மனிதர்கள் எந்த உணவை சாப்பிடணும்னு இருந்ததோ அதை மட்டுமே சாப்பிட்டுருந்தா இவ்வளோ நோய் வந்திருக்காது. அப்புறம் நோய் வந்த பிறகு நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் தவறை திருத்திக்க மாட்டேங்கிறீங்க. நோய் வந்து ரொம்ப செயற்கையானது, அது நிரந்தரமானது கிடையாது. நோய்ங்கிறது வந்து ஒரு விபத்து மாதிரி தான். நாம் வந்து தப்பாக உணவை சாப்பிட்டுட்டோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ சரியாக உணவை சாப்பிட்டா வந்துட போகுது, நோய் குணமாயிட போகுது. அப்போ நீ என்ன பண்ணுற? உன் தப்பை திருத்திக்க மாட்டேங்கிற. தப்பை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு அந்த தப்புலேருந்து எப்படி தப்பிக்கிறது? இப்போ ஒருத்தர் திருடுறாரு, திருடுறதுனால தான் அவரை வந்து போலீஸ் பிடிக்குது, நீதிமன்றம் அவருக்கு வந்து தண்டனை கொடுக்குது. இவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குது. நோய்க்கு பயங்கரமான திருட்டு பண்ணிட்டார், ஆயுள் தண்டனை ஏதோ ஒரு தண்டனை கொடுக்குது. அவர் என்ன பண்ணுறாரு? இல்லை 5 வருஷம் தண்டனை கொடுக்குது. அவர் என்ன பண்ணுறாரு? அந்த தண்டனையிலேருந்து தப்பிக்க பார்க்குறாரு. தொடர்ந்து திருடிக்கிட்டே தான் இருக்கிறார். திருடுறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு? வக்கீலை வைக்கிறாரு. வக்கீலை வழக்கறிஞர்கிட்ட போய் என்ன காப்பாற்றுங்கன்றாரு. வழக்கறிஞரும் அவரை காப்பாற்றி விட்டுறாரு. காப்பாற்றி விட்டுட்டா சரி திரும்பவாது திருடாமல் இருக்கணும்ல, திரும்பவும் திருடிட்டு தான் இருக்கார். திரும்பவும் மாட்டாத மாதிரி என்ன பண்ணுறாரு? லஞ்சம்லாம் கொடுக்குறாரு. லஞ்சம்லாம் கொடுத்து யார் யாருக்கு லஞ்சம் கொடுக்கணுமோ, போலீஸ்காரங்களுக்கு லஞ்சம் கொடுக்குறாரு, அவங்க லஞ்சம் கொடுக்குறாரு, இங்கே லஞ்சம் கொடுக்குறாரு. தொடர்ந்து திருடிக்கிட்டே இருக்காரு. தொடர்ந்து அவருக்கு ஆபத்து இருந்துக்கிட்டே இருக்குது. அவர் மேலே வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவர் தினமும் கோர்ட்டுக்கு, அவர் அடிக்கடி கோர்ட்டுக்கு போயிட்டே இருக்கார். ஆனால் அவர் ஒரு நாளும் தனது எதனால் போலீஸ் வராங்க, எதனால் நம்மளை பிடிக்கிறாங்க, எதனால் சந்தேகப்படுறாங்க, எதனால் நீதிமன்றம் நமக்கு சிறை தண்டனை ஆபத்தெல்லாம் எதனால் ஏற்படுது? நம்ம திருடுறதுனால தானே.
குற்றங்களை செய்வதால் தானே நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது. சரி, குற்றத்தை திருத்திக்கிட்டோன்னா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் கிடையாது. இனிமேலாவது நம்ம திருடாமல் இருப்போம், இனிமேலாவது குற்றங்களை செய்யாமல் இருப்போம் அப்படின்னு அவர் முடிவு எடுக்க மாட்டேன்றார். அட, நமக்கு தான் வழக்கறிஞர் இருக்கிறப்பா, நமக்கு எந்த பிரச்சனைனாலும் வழக்கறிஞர் பார்த்துப்பார், அரசியல்வாதிகள் லஞ்சம் கொடுக்கலாம், போலீஸுக்கு லஞ்சம் கொடுத்துட்டா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு தொடர்ந்து. அதுபோல தான் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, தவறான உணவை சாப்பிடுகிறார்கள். மனிதர்கள் தாவர உண்ணிகள் என்பதை மறந்துவிட்டு மாமிசத்தெல்லாம் சாப்பிட்றாங்க, பெட்ரோல் வண்டியில் டீசலெல்லாம் ஊற்றுறாங்க, மண்ணெண்ணெய் வேறு ஊற்றுறாங்க. அது மாதிரி மண்ணெண்ணெய் ஊற்றி இன்ஜின் சீஸ் ஆகிடும். அதுபோல் மனிதர்கள் தாவர உண்ணிகள், காய்கறிகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், கிழங்கு, இதுதான் மனிதர்கள் சாப்பிடணும். தேனெல்லாம் சாப்பிட்றாங்க. தேனெல்லாம் மனித உணவு கிடையாது, தேனீக்களுக்கான உணவு. அப்படி அதையெல்லாம் இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ஒன்றே விடுறது கிடையாது. பாம்பு, தவளை, தேள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மனித கறியவே சாப்பிட்றாங்க. அப்படியே அந்த முயற்சி எங்கேயோ நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் சாப்பிட்டா என்ன ஆகும்? அந்த இன்ஜின் என்ன ஆகும்? மனித உடல் என்ன ஆகும்? நோய் வரதானே செய்யும். அது ஒழுங்காக வேலை செய்யாது. அப்போ நோய் வரதானே செய்யும். நோய் வரும்போது என்ன பண்ணுறாங்க? அப்போ தன்னுடைய தவறை திருத்திக்க மாட்டேங்கிறாங்க. நோய் வந்ததுக்கு என்ன காரணம்? அதை குணப்படுத்துறதுக்கு மருத்துவர்கிட்ட போகிறாங்க, மருந்துகளை சாப்பிட்றாங்க. ஆனால் என்றைக்குமே தனது உணவை மாற்றிக்க மாட்டேங்கிறாங்க. சுகராக கவலைப்படாதீங்க, நீங்கள் ஜிலேபி சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நாங்கள் மருந்து தரோம்னு மருத்துவர் சொல்கிறாங்க. மருத்துவர் என்ன சொல்கிறாரு? நீங்கள் உங்கள் விருப்பப்பட்ட ஜிலேபி, அல்வா என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் இந்த மாத்திரையை போட்டுக்கோங்க, உங்களுக்கு சுகர்னு பயப்படாதீங்க, எங்கள் மருத்துவமனைக்கு வாங்க, நாங்கள் மருந்துகளை தரோம், இந்த மருந்துகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் தொடர்ந்து உங்கள் தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு விருப்பப்பட்ட உணவை சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, கவலையே படாதீங்க. இந்த மாமிசமாக நல்லா சாப்பிடுங்க, இதயத்தில் அடப்பு ஏற்பட்டுருமா கொழுப்பு ஏற்பட்டுருமான்னு கவலைப்படாதீங்க. நல்ல இஞ்சி சாறு, அப்புறம் இஞ்சி சாறு, தேன், ஆப்பிள் சீடர் வினிகர் கலந்த அந்த சாறு எங்ககிட்ட இருக்குது, அதை ஒரு மடக்கு குடிச்சிருங்க, நல்ல செரிமானம் ஆகிடும், இதயம் வந்து சுத்தமாயிடும், நீங்கள் பாட்டுக்கு நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மருந்துகளை நம்பிட்டு இருக்காங்க. இவங்க தப்பை திருத்திக்க மாட்டேன்றாங்க. உனக்கு மருந்தே தேவையில்லை, நீ சரியான உணவை சாப்பிட்டால், மனிதர்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்று இயற்கையை அனுமதித்திருக்கிறதோ அந்த உணவை சாப்பிட்டுட்டா உனக்கு மருந்தே தேவையில்லை, மருத்துவரே தேவையில்லை. மருத்துவராக ஒருத்தர் படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. கஷ்டப்பட்டு மருத்துவராக படித்து அவங்க சிகிச்சை செய்கிறாங்க பாருங்கள். அப்போ மனிதர்களுக்கு நிறைய நேரம் மிச்சமாகும், நிறைய வேலை மிச்சமாகும். இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ தேவையில்லாத உணவுகளெல்லாம் சாப்பிட்டதுனால தேவையில்லாத வேலைகளை இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாத வேலைங்க, தேவையில்லாத உணவுங்கிறது மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதெல்லாம் தேவையில்லாத உணவு. இதெல்லாம் திரவ மாமிசங்கள். பாலுங்கிறது திரவ மாமிசம், தேன்கிறது வந்து மனிதர்களின் உணவு கிடையாது, தேனீக்களுக்கான உணவு. இந்த மாதிரி தேவையில்லாத உணவுகளை செஞ்சதுனால சாப்பிட்டதுனால அப்போ தேவையில்லாத நோயெல்லாம் வருது. தேவையில்லாத நோயை குணப்படுத்துறதுக்கு மருத்துவர்கிட்ட போகிறாங்க, அவர் மருந்து கொடுக்குறாரு. மருந்து சாப்பிட்றதும் தேவையில்லாத வேலை.
அப்போ நீ தேவையில்லாத உணவை சாப்பிட்றதுக்காக நீ என்ன பண்ணுற? மாடுகளை வளர்க்குற, அதுவும் தேவையில்லாத வேலை. இப்போ மாமிசம் சாப்பிட்றதுனால அது ஒரு மாமிசம் சாப்பிட்றது ஒரு தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னா, அந்த அப்போ மாமிசத்துக்காக ஆடுகளை வளர்க்குற, மாடுகளை வளர்க்குற, பாலை கறக்கிற, தயிர், மோர், வெண்ணெய், நெய்ன்னு தேவையில்லாமல் கோடிக்கணக்கான மக்கள் தேவையில்லாமலே நேரத்தை செலவழிக்கிறாங்க. அப்போ நோய்கள் பெருகிக்கிட்டே இருக்குது, நோய்கள் பெருகிக்கிட்டே இருக்குது. இவங்க என்றைக்குமே உணவை திருத்திக்க மாட்டேங்கிறாங்க. வாஹா, மாட்டுக்கறி சாப்பிட்றது எங்கள் உரிமை, ஆட்டுக்கறி சாப்பிட்றது எங்கள் உரிமை, மாமிசம் சாப்பிட்றது எங்கள் உரிமை, நான் என்ன சாப்பிடணும்னு நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்களே கண்டி, ஒரு நாளாவது எது மனித உணவு அப்படின்னு என்றைக்கா யோசிச்சாங்களா? யோசிச்சிருக்கணும், ஆராய்ச்சி பண்ணியிருக்கணும். என்றைக்கோ சொல்லிட்டாங்க மனித உணவு இது கிடையாது, மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு என்றைக்கோ சொல்லிட்டாங்க. அந்த ஆராய்ச்சியில் ஈடுபடுறது கிடையாது. ஜாலியாக இருக்கிறாங்களா, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறாங்களாமா. அதனால் அப்படி சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, குக் அது இதுன்னு சாப்பிட்டு உடம்புல நோயை வர வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு காரணம் என்னென்னா, மருந்து மீது இவர்களுக்கு நம்பிக்கை, மருந்து எல்லாத்தையும் சரி பண்ணிவிடும், மருந்து எல்லாத்தையும் சரி பண்ணிவிடுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு. உணவில் திருத்து, உணவே மருந்து. நீ சரியான உணவு சாப்பிட்டா உனக்கு நோயே வராது. அப்போ உணவே மருந்துன்னு அதான் சொல்கிறாங்க. உணவே மருந்துன்னா நாம் எந்த உணவை சாப்பிட வேண்டும் என்று இயற்கை அனுமதித்திருக்கிறதோ அதுதான் சாப்பிடணும். இப்போ வந்து சிங்கம், புலி, கரடியை வந்து காய்கறியை சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? அது பொருத்தமாகவா இருக்கும்? இருக்காதுல்ல. அப்போ அதுபோல தான் மனிதர்கள் மாமிசம் சாப்பிட்டா அது பொருத்தமே கிடையாது. நம்மளாம் தாவர உண்ணிகள். நம்முடைய கடவாய் பற்களை பாருங்கள், அரைக்கின்ற உணவை அரைத்து தான் விழுங்கும். நீங்கள் சிங்கம், புலி, கரடியெல்லாம் கடித்து அப்படியே விழுங்கும். அது தாடைகள் பக்கவாட்டில் அசையாது, அரைப்பதற்கு தகுந்தாற் போன்று பக்கவாட்டில் அசைந்து கொடுக்காது. சிங்கம், புலி, கரடிகளுக்கு அந்த பக்கவாட்டில் தாடை அசையாது. ஆனால் ஆடு மாடுகள் மனிதர்களுக்கு தாடை பக்கவாட்டில் அசைந்து உணவுகளை அரைத்து கூழாக மாற்றி தான் அது விழுங்கும். இவ்வளோ ஆதாரபூர்வமாக உண்மை இருக்குது. அது அப்புறமும் புரியாமல் ஒரு சிக்கன் பிரியாணி கொடுங்க, 2 சிக்கன் மட்டன் பிரியாணி கொடுங்கன்னு, பீஃப் பிரியாணி கொடுங்கன்னு போயிட்டுருக்கீங்க. அப்போ நீ உணவை சரி பண்ணிட்டாலே உனக்கு மருந்தே தேவையில்லை. அதுதான் உணவே மருந்து. உணவை சரி பண்ணிட்டாலே உனக்கு மருத்துவமே தேவையில்லை. நோய் வந்ததுனால தானே மருத்துவத்தை தேடி போகிற. நோய் ஏன் வந்தது? நீ தப்பு தப்பாக உணவை சாப்பிட்ட. அப்போ உணவில் இருக்கிற தப்பை முதல்ல திருத்து. உப்பு போட்டுலாம் சாப்பிடவே கூடாது, அதனால தான் நோய் வந்தது. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழணுன்னா நம்ம கொஞ்சம் நோய்களை தருகிற அந்த உப்பெல்லாம் நம்ம பயன்படுத்தி தான் ஆக வேண்டியிருக்கு. அப்போ தான் பொருந்தி வாழணும். இந்த இயந்திர அறிவியல் உலகை விட்டு நம்ம விடுபடும் போது தான் 2040 நம்ம விடுபட்டுருவோம். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு போயிடுவோம். அங்கே வந்து நமக்கு உப்பு தேவையில்லை. உப்பெல்லாம் நோயை தான் வரவழைக்கும். உப்பு போட்டு சாப்பிட்றது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை அதெல்லாம் மனித உணவே கிடையாது. உப்பு இல்லாமல் நீங்கள் அரிசி சோறெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் உப்பு, இதெல்லாம் வந்து மனித உணவு கிடையாது. அதுவும் நோய்கள் மாமிசத்தை விட மிக மோசமான விளைவுகளை இந்த அரிசி கோதுமை ஏற்படுத்தும். இது மோசமான உணவு. அதாவது மாமிசத்தை கூட அரிசி, கேழ்வரகு, கோதுமைங்கிறது வந்து தானாக விளையாது. நல்லா கவனிச்சிங்களா? எந்த ஒரு செடியும் தானாக வளருது. அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் வந்து தானாக விளையாது. ஆனால் உலகம் முழுக்க இந்த தானியங்களை விளைய வைக்கிறாங்க, அரிசி கேழ். ஆனால் எங்கேயாவது காட்டு செடி போல் ஒரு நெல் செடி வளர்ந்துருக்கா பாருங்கள். பக்கத்தில் வயல் ஃபுல்லாக நெல் செடி தான் இருக்கும். ஆனால் வரப்பை தாண்டி ஒரு நெல் செடியை நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு வேப்பஞ்செடி அங்கங்கே முளைச்சி கிடக்கும், கரிசலாங்கண்ணி அங்கங்கே முளைச்சி கிடக்கும். ஆனால் இந்த நெல் செடி பாருங்கள், எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கிடையாது. அப்போ இதெல்லாம் செயற்கையாக தான் நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம், இயற்கையில் கூட கிடையாது. அந்த அளவுக்கு மோசமான இயற்கையாக வந்து. ஆனால் ஒரு பலா மரம், காடுகளுக்கு போனால் பலா மரம் இருக்கும், மாமரம் இருக்கும், கொய்யா மரம் இருக்கும், எல்லா பழங்களும் தானாகவே இருக்கும். மனிதர்கள் தான் அதை நடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இந்த நெல், கோதுமை, கேழ்வரகு இதெல்லாம் மனிதர்கள் விளைவித்தால் மட்டும்தான் அது வரும். மனிதர்கள் தான் அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. எப்போயோ எங்கேயோ கண்டுபிடிச்சிருக்காங்க, அபூர்வமாக எங்கேயோ கண்டுபிடிச்சி அதை பெருக்கிட்டாங்க, உலகம் முழுக்க பரப்பிட்டாங்க. அதனால் வந்து உணவு தான், உணவுலே உங்களுக்கு தீர்வை தேடுங்க. உணவில் உள்ள தப்பை இப்போ சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மருந்தே தேவையில்லை. உணவே மருந்துன்னு அதான் சொன்னாங்க.